வணக்கம். எல்லோரும் நன்னாக இருக்கீங்களா? நன்னாக இருக்க வேண்டும். இந்த பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுங்கள். பெரியவர்களிடம் ஆசை பெறுங்கள். கடவுளை வணங்குங்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்று பேச வரும் விஷயம் என்னவென்றால், சில ஆண் குழந்தைகளை பற்றி தான் பேச விரும்புகிறேன். இளம் வயது ஆண்கள் பெரியவர்கள் சொல்வதை கேட்டு நடங்கள் என்று ஏதேதோ வாயில் அடக்கி போதை போல் சாப்பிடுகிறீர்கள். அதுக்கு பெயர் கூட என்னவென்று தெரியாது தெரியாது. ஆனால் என் கண் முன்னாலே சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் A C, mechanic shed, electric shed, WiFi, ஒரு பக்கம் அமேசான் மாதிரி ஒரு குரூப் பசங்கள், ஒரு பக்கம் ஏசி மெக்கானிக், இது போல் நாலு நிறுவனங்கள் நடக்கின்றது. இருபத்தைந்து வயது வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞனுக்கு கேன்சர் என்று கேள்விப்பட்டேன். அவனுக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் ஆகி இரண்டு குழந்தைகள் வேறு. ஒரு குழந்தைக்கு நான்கு வயது, ஒரு குழந்தைக்கு இரண்டு வயது இருக்கும் தருவாயில் அவனுக்கு இந்த வியாதி வந்திருக்கிறது. முதலில் அவனுக்கு ஏதோ கட்டி போல் தோன்றவே அதை அழைத்து கொண்டு அவர்கள் ஓனரே, அவன் முதலாளி நல்ல வயது பையன், அழைத்து கொண்டு அவனை டெஸ்ட் செய்து பார்த்ததில் டாக்டர் கணிப்பில் கேன்சர் என்று சொல்லிவிட்டார்கள் என்று அந்த குழந்தையை உடனே அவர்கள் முயற்சி எடுத்து பார்க்காமல் டெஸ்ட் மூலியமாக அடையார் ஹாஸ்பிட்டல் சென்று அவன் அழுத அழைக்க எல்லையே கிடையாதாம். அவ்வளவு வலி முழுவதுமாக பரவிவிட்டது என்று சொன்னார்கள். கீமோ கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்களாம். உடனே மறுநாள் ஆப்ரேஷன். குழந்தை ஏதோ இப்பொழுது அவன் மனைவி அவர்களை பார்த்து கடவுள்கள் கடவுள் போல் அந்த டாக்டர்கள் அவனுக்கு இளம் வயது பையன் என்று சரி செய்து இப்பொழுது அவனுக்கு கீமோ கொடுத்து இருப்பதையும் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை கேள்விப்பட்டோடனே எனக்கு மனது கஷ்டமாகிவிட்டது. அவன் நல்ல பையன், இந்த முதலாளியும் நல்ல பையன். அதனால் அழைத்து கொண்டு உடனே சென்று பார்த்தான். இதே போல் எல்லோருக்கும் பார்ப்பார்கள் என்று தெரியாது. ஏனால் அவரவர் வேலை பார்ப்பதற்கு இப்பொழுது கடினமாக இருக்கிறது. உங்கள் நோயை நீங்களே பார்த்து கொள்ள வேண்டும் என்ற நிலைமை நிறைய பெரிய பெரிய இடத்தெல்லாம் இருக்கிறது. இது சிறிய நிறுவனமாக இருந்தாலும் அவன் மனத மனதில் நல்ல ஒரு எண்ணத்தால் அவன் அவனை அழைத்து சென்று பார்த்தான். பரவாயில்லை, பாராட்டுவேன்.
இதுபோல் மற்ற குழந்தைகளும் இதை உதாரணம், நான் ஏன் எதற்கு இதை பற்றி பேசுகிறேன் என்றால், இதை பார்ப்பவர்கள் தாய்மார்களாக இருந்தாலும், தங்கையாக இருந்தாலும், அக்காவாக இருந்தாலும், இல்லை உங்கள் சகோதரனாக இருந்தாலும், உங்களுக்கு தெரிந்த பிள்ளைகள் தெரியாத பிள்ளைகளாக இருந்தாலும் சொல்லுங்கள். சொல்வதால் நாம் ஒன்றும் கெட்டு போக மாட்டோம். நம்மளை திட்டுவான், பரவாயில்ல தம்பி இப்படியெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி உயிர் போகிற பிரச்சனையான நோயெல்லாம் வருது. அப்போதெல்லாம் குடும்பத்தில் என்ன சொல்லுவாங்க, இது பணக்காரனுக்கு வர நோய், பாவம் செய்தவனுக்கு வர நோயின்னு வாங்க. இப்போது பாவமும் செய்ய வேண்டாம், பணமும் வேண்டாம், நோய் நம்மை தேடி வருகிறது. இதற்கு காரணம் சில சாப்பாட்டு வகைகள் கூட என்று சொல்லலாம். எந்த நேரம் பார்த்தாலும் சிக்கன் ரைஸ் இது அது என்று அவர்கள் பிழைப்புக்காக செய்தால் அவர்களை குறை சொல்லவில்லை. அதை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம் வசதிக்கேற்றாற்போல் வீட்டில் செய்து சாப்பிடுங்கள், தவறே கிடையாது. இன்று எந்த நிலைமையில் வந்து நிற்கிறது யோசித்து பாருங்கள். இது சாப்பிடுவால் தான் வருகிறது என்று சொல்லவில்லை. குழந்தைகளுக்கு கூட ஸ்லைஸ் இது கண்டதே வாங்கி கொடுக்கிறீர்கள். அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அதை வத்தி குச்சி வைத்து வித்தால் எரிகிறது, வயிற்றில் போனால் வயிறு என்னவாகும்? அதை சொல்கிறீர்களா? கிடையாது. கலர் கலர் கலராக பேப்பரில் வித்தால் போதும், அதை வாங்கி குழந்தை கையில் கொடுப்பது. கேட்டால் அது அழுகிறது. ஏன் அழுகிறது ஏன்னு சொல்ல ஒரு தாய்க்கு தெரியாதா? சொல்லிக் கொடுங்கள் குழந்தைகளே. யாராக இருந்தாலும் சரி, சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் வந்து என் வயதுக்கு நிறைய பார்த்து விட்டேன். எனக்கு ஆண்